நாடு உறங்காம்பட்டி திகில் மறைக்காலை கொல்லங்குடி. அதற்கு அடுத்தபடியாக கீழப்பூங்குடி சுப்பிரமணியம் மூலம் நினைவாக திருவாரூர் மலன் காலை கௌரிப்பட்டி ரெடி ஆகிக்கிறங்க.
கம்பீரமான தோற்றத்தோடு களம் இறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்ற காலை வீரப்பன் மற்றும் கண்ணன் நினைவாக we brother S R Pattanam சாக்காவையில் சுகுமாரன் குட்டி காலை. அந்த காலையினை எது அந்த காலையினை எப்படியும் அடக்கியே தீர்வோம் என ஒற்றை நோக்கோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் எஸ் ஆர் பட்டினம் வீரகாளியம்மன் துணையோடு வி கே கே நண்பர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள். இந்த கடுமையான போட்டியிலே, இந்த கடுமையான போராட்டத்திலே பரிசு தொகையினையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு ஒற்றை காலையா ஒன்பது வீரர்களா? சீட்டி அடியுங்கள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கரகோசை வீரர்களின் ஊக்கம் மறந்து ஆக்கம் ஊக்கம் அள்ளி தந்திர வெற்றி பரிசினை நிலை நாட்டிட மாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா, மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கரகோசை. நம்பர் ரெண்டு, நம்பர் ரெண்டு இங்க வாங்கண்ணே. வெற்றி அவினாஷ் எங்க இருந்தாலும் முன்னாடி மேடைக்கு அழைக்கின்றார்கள். வெற்றி அவினாஷ். சீட்டியரை கைதட்டுங்கள், வீரர்கள் உற்சாகப்படுத்துங்க. தற்சமயத்திலே ஆடு களத்திலே கம்பீரமான தோற்றத்தோடு களம் இறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்ற காலை வீரப்பன் மற்றும் கண்ணப்பன் நினைவாக we brothers S R Pattinam Sakkavayal Sukumar குட்டி காலை. அந்த காலையினை எப்படியும் அடக்கியே தீர்வோம் என சொந்த மண்ணில் ஆடிக்கொண்டிருக்கின்ற வீரர்கள் எஸ் ஆர் பட்டினம் வீரகாளியம்மன் துணையோடு வி கே கே நண்பர்களும் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார். இந்த கடுமையான போட்டியிலே, இந்த கடுமையான போராட்டத்திலே பரிசு தொகையினையும் சிறப்பு பரிசினை பெறுவதற்கு மாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா, மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? உப்பில்லா வண்டம் குப்பை சென்று சேர்ந்துவிடும், சத்தமில்லா ஆட்டம் ஈறு குலைந்து ஏங்கிவிடும், வரம்பில்லா ஆட்டமே மனம் நிறைந்து போற்றா. ஆட்டங்கள் புதிதல்ல, நெஞ்சில் சிறிதும் பயமில்லை. எத்தனையோ ஆங்கிலேயர்கள் ஆட்டம் கண்டு ஓய்ந்து நின்றாலும் தமிழனின் மார்தட்டி சொல்லும் ஆட்டம் அதுதான் வட மஞ்சு விரட்டா. மஞ்சு விரட்டாம் நெஞ்சுக்குள் மனமணக்குது.
மஞ்சு வீரர் இந்த எஸ் ஆர் பட்டினம் களத்திலே காலையும் துடி துடிக்கின்றது.
துடிதுடிக்கின்ற ஒற்றை காளையா,
துடிப்பான ஒன்பது வீரர்களா,
ஆற்றல் மிக்க காளையா,
அறிவு மிக்க வீரர்களா, ஒன்பது வீரர்களா?
ஒரு காளையா? அள்ளி மலரெடுத்து அசராமல் ஆண்டெடுத்து சொல்லி தீர்த்தாலும் சொந்த ஊர் மண்ணு வீரம் குறையாது என்பதற்கு இணங்க எஸ் ஆர் பட்டணம் மண்ணுதா எங்க ஊரு. அந்த ஸ்ரீ வீரம காளியம்மன் அருளால் ஆடுது பாரு திருத்தேரு. அன்னைக்கு ஸ்டேஜுக்கு மாடிக்கிறவங்க என்ன வேணும்? அண்ணே ஸ்டேஜுக்கு மாடிக்கிறவங்க கொஞ்சம் கொஞ்சம் ஓரமா வாங்கண்ணே.
சீட்டில் கைதட்டுங்கள், வீரர்கள் உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கரவோசை வீரர்கள் ஊக்கம் அருந்து ஆக்கமும் ஊக்கமும். சீட்டில் கைதட்டுங்கள், வீரர் உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கரவோசை வீரர்களின் ஊக்கம் அருந்து ஆக்கமும் ஊக்கம் அள்ளி தந்திட வெற்றி பரிசினை நிலை நாட்டிட மாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா, மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா. சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கரபோசை வீரர்களின் ஊக்கம் அருந்து ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட வெற்றி பரிசினை நிலை நாட்டிட மாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா, மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா. காலை நேரத்திலே கண்கொள்ளா காட்சி, மதிய வேளையிலே மனமகிழ மாட்டா, மாலை நேரத்திலே மனதிற்கு இனிமையான ஆட்டா. இந்த மாட்டிற்கு மேலும் சிறப்பு பரிசாக புதுக்கோட்டை மாவட்டம் கணேசன் சார்பாக இருநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு. அத்தனை சிறப்பு பரிசுகளை இவ்விடம் விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசுகளை பெறுவதற்கு பரிசுகளை பெறுவதற்கு மாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா, மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா. சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கரபூசை வீரர்கள் ஊக்கம் அருந்து. இந்த ஆதீனமுறை வண்டி இருபத்தி ரெண்டு பதினைஞ்சு கொஞ்சம் அதை அப்புறப்படுத்துகிறேன். சீட்டியடின் கைதட்டுங்கள், வீரர்கள் உற்சாகப்படுத்துங்கள். காலங்கள் கடந்து கொண்டிருக்கின்றன, நேரங்கள் நெருங்கி கொண்டிருக்கின்றன. பரிசு தொகையினையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு மாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா, மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா. சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கரபூசை வீரர்களின் ஊக்கம் மறந்து ஆக்கமும் ஊக்கம் அள்ளி தந்திட உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள கடைசி ஐந்தே நிமிடம். லாஸ்ட் ஃபைவ் மினிட்ஸ், கடைசி ஐந்தே நிமிடம். சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கரவோசை வீரர்கள் ஊக்கம் மறந்து ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட வெற்றி பரிசினை இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக புதுக்கோட்டை மாவட்டம் மேலூர் கணேசன் சார்பாக இருநூற்றி ஒன்று சிறப்பு பரிசு. அத்துணை சிறப்பு பரிசுகளையும் பெறுவதற்கு விழாக்குழு வழங்க இருக்கிற பரிசு தான பெறுவதற்கு மாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா, மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா. சீட்டி அடியுங்க, கை தட்டுங்க, வீரர்களை உற்சாகப்படுத்துங்க. சீட்டின கைதட்டுங்க. வீர காலங்கள் கடந்து கொண்டிருக்கின்றன, நேரங்கள் நெருங்கி கொண்டிருக்கின்றன. பரிசு தொகையினையும் சிறப்பு பரிசனையும் பெறுவதற்கு மாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா. உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி நான்கே நிமிடம்.
இந்த வடமஞ்சி விரட்டு நிகழ்ச்சியினை அழைப்பதனை ஏற்று சிறப்பிப்பதற்காக வருகை புரிந்துள்ள கல்லல் ஒன்றியம் சேர்மன் திரு அசோகன் அவர்களை விழாக்குழு சார்பாக வருக வருக அன்போடு வரவேற்று அவர்களுக்கு பொன்னாடை போற்றி புகழாரம் சூட்டப்படுகின்றார்கள்.
வெற்றி சீட்டில் கைதட்டுகள் வீரர்கள் உற்சாகப்படுத்துங்கள்.
மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக SRபட்டணம் வீரப்பன் வசந்தா தமிழரசன் பாண்டிச்செல்வம் குடும்பத்தார்கள் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல ஐநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு. அத்தனை சிறப்பு பரிசுகளையும் விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகையினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை.
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
தாங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி மூன்றே நிமிடம்.
லாஸ்ட் த்ரீ மினிட்ஸ், கடைசி மூன்று நிமிடம்.
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகையினையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு மாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா?
மாட்டுப்பிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
சீட்டி அடியுங்க.
மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக SRபட்டணம் வீரப்பன் வசந்தா தமிழரசன் பாண்டிச்செல்வன் குடும்பத்தார்கள் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல ஐநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு.
அத்தனை சிறப்பு பரிசுகளையும் விழாக்குள் வழங்க இருக்கின்ற பரிசு தொகை பெறுவதற்கு மாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா?
மாட்டுப்பிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
சீட்டி அடியுங்க.
கை தட்டுங்க.
வெல்வது யார்?
வெல்ல போவது யார்?
காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
சிறப்பான காளையா?
தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை வீரப்பன் மற்றும் கண்ணன் நினைவாக we brothers SRபட்டணம் சாக்காவயல் சுகுமாரன் குட்டி காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது. கடைசி இரண்டு நிமிடம்.
லாஸ்ட் டூ மினிட்ஸ், கடைசி இரண்டே நிமிடம்.
கடைசி இரண்டே நிமிடம். நேரங்கள் நெருங்கிவிட்டன, காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையினையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை.
மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக பெருங்குளம் போஸ் மகன் ராமன் சார்பாக இருநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு.
அத்தனை சிறப்பு பரிசுகளையும் விழாக்குள் வழங்க இருக்கின்ற பரிசு தொகை பெறுவதற்கு
காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காலையா, ஆற்றல் மிக்க காலையா, ஒரு காலையா, கட்டுடல் மேனியா, ஐயன் வளர்த்த காளையா, சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா.
சிறப்பு மிக்க வீரர்களா, அறிவு மிக்க வீரர்களா, ஒன்பது வீரர்களா, அருமை நிற நாயகனா, ஐயா வந்த வீரமா, வருங்களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா?
தூக்கி அடியுங்க.
கை தட்டுங்க.
மாட்ட விட்டுருங்க, மாட்ட விட்டுருங்க.